இந்த பக்கம் பாரு. இரு இரு, கொடுக்கணும். இப்படி வந்துக்க கொஞ்சம் இரு.
ஓகே ஓகே, வேற இப்படி வச்சு
வீடியோ ஆன் பண்ணிக்க.
ஆன் பண்ணிட்டேன். ஃபோட்டோ எடுக்கிறேன்.
அம்மா
3 ஃபோட்டோ ஆச்சு. 3 ஃபோட்டோ ஆச்சுங்க. இன்னொரு ஃபோட்டோங்களா? நான் ரவி அண்ணா கொஞ்சம் கிட்ட வாங்க, ஒட்டி நில்லுங்க. ஆ
விக்னேஷே எடுத்தியா நீமே
ஆ எடுத்து இருங்க, 3-4 பேர்த்தையும் சேர்த்து எடுத்துடுறேன்.
வீடியோ எடு.
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கு, போயிட்டு தான் இருக்கு. ஐயோ
பாறை நேரம் மேலே ஏறி போறாங்க, போறாங்க. கண்ணாடி யாருடா?
ரவீனா, இது மனோரண்ணா. அது சரி, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது பம்பையில்?
பம்பையில் பாரு, இங்கெல்லாம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது, அந்த இடத்துல நல்லா ஆழமாக இருக்குது.
ஆ
அங்கே தண்ணி அப்படி கட் பண்ணி விடுறதுனால ஃபோர்ஸ் ஜாஸ்தியாகிறதுனால அங்கே வேணால் நல்லா முங்கி குளிக்கலாம், இந்த இடத்துல முங்கி குளிக்க முடியாது.
சீக்கிரம் வா.
அப்புறம் அண்ணன் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேங்க. ரவீனா நில்லுங்க.
வாங்க, எடுங்க எடுங்க. அட எந்திரிக்க முடியாதுடா, வாடா. சோப்பு தேய்க்கிறேன்டா. ஐயோ ஐயோ, நானே கஷ்டப்பட்டு எந்திரிச்சேன்.
அண்ணனே இருங்க இருங்க.
தண்ணி போட்டு விடு, தண்ணி போட்டு விடு சீக்கிரம். நானே கஷ்டப்பட்டு எந்திரிச்சேன். ஐயோ
ரவீனா இங்கே வாங்க, அவங்க ரொம்ப லேட் ஆகும்.
ஆ
வாங்க. பம்பையில் இத்தனை வருஷமா குளிச்சதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
இரு இரு, நீ பின்னாடி போய் முங்கிட்டா.
அப்படியே தான் இருக்குது,
இல்லை தண்ணி நிறையா இருக்குதா, இல்லை போன வருஷத்தோட கம்மியாயிடுச்சா, இல்லை அது?
நிறையா தான் இருக்குது, நிறையா தான் இருக்குது,
ஆ நிறைய போன வருஷத்தோட அதிகமாக இருக்குது,
நல்லா தான் இருக்குது. போன சைடு அது தண்ணி சுத்தமாக இருக்குது.
சுத்தமாக இருக்குது.
ரவி ஒரு நிமிஷம்.
இப்போ இவர் மாதிரி ஆள் வந்து இங்கே சோப் போட்டு குளிச்சாங்க, தண்ணியை
ஏ இந்த அளவுக்கு என்னால எந்திரிக்க முடியல.
ஆ
அசிங்கப்படுத்துறாங்க.
ஆமா அப்படியே நகரு. ஐயப்பா ஆண்டவா.
ஐயப்பா.
இவர் தான் இந்த யூடியூப் சேனலோட ஓனரு.
சரி, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு இத்தனை வருஷமா பம்பையில குளிக்கிறதுக்கும் இன்னைக்கும்?
பயங்கரமா. இப்போதான் தண்ணி இவ்வளோ சுத்தமாக இருக்குது. நம்ம சீசன் டைமில் வந்தோம்னா கண்டிப்பாக ஒரே அழுக்கு பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப சீர்கெட்டு கிடக்கு.
கூட்டம் இல்லாம இருக்கிறதுக்கு எப்படி இருக்கு? கூட்டம் அதிகமா இருக்கா இல்லை கம்மியா?
ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி அன்சீசன் டைமில் மாதம் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே நட திறப்பாங்க. அப்போ நம்ம வந்தோம்னா நிம்மதியாக சாமி கும்பிட்டு போகலாம். சரி, ரைட், ஓகே, க்ளோஸ் பண்ணிக்கோ.